நம்முடைய உலகநாயகன் கமலஹாசனை பத்தி சொல்லணும்னா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பத்தவே பத்தாதுங்க. ஒவ்வொரு படத்துக்கு படம் வித்தியாசத்தை காட்டிக் கொண்டிருப்பவர் உலகநாயகன் கமல்ஹாசன். அது மட்டும் இல்ல, தமிழ் சினிமாவிலேயே கிட்டத்தட்ட ஒரே படத்துல பத்து வித்தியாசமான கெட்டப்களை நடிச்சவரும் நம்மளுடைய கமல்ஹாசன் மட்டும்தாங்க. மேலும் உலகநாயகன் என்று பல பட்டங்கள் வந்துட்டு அவருக்கு தமிழக மக்களால கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இன்றளவும் அவர் சினிமா துறையில் அவருடைய பங்களிப்பு மிகவும் அதிகமாகவே இருந்து வந்துட்டு இருக்கு. இவர் நடித்த படங்களில் இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி வெளிவந்த விஸ்வரூபம் படம் ரொம்பவே மக்களிடம் விமர்சையாக பேசப்பட்டு வந்துச்சு. அந்த படத்துல நம்மளுடைய கமல்ஹாசன் இந்திய நாட்டு உளவாளியாக நடிச்சிருப்பாருங்க. இந்த படம் வந்துட்டு தமிழ் மக்களிடம் மிகப்பெரிய சாதனைகள் எல்லாம் படைச்சது, வசூல் சாதனையும் படைச்சது, ஏகப்பட்ட படங்களின் வந்துட்டு சாதனையை எல்லாம் முறியடிக்கும் வண்ணமாக இருந்துச்சு. இந்த படத்தோட இரண்டாம் பாகத்தை எப்படியாவது எடுக்கணும் அப்படின்னு நம்மளுடைய கமல்ஹாசன் ரொம்பவே முனைப்பா இருந்து வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த படத்தோட ஷூட்டிங்ஸ் வந்துட்டு ஓரளவுக்கு முடிஞ்சிருக்கு. மீதி அளவு ஷூட்டிங் வந்துட்டு நடக்கிறதுக்கு கமலஹாசனுக்கு போதிய அளவுக்கு நிதி வசதி இல்லாதனால அந்த படத்தை வந்துட்டு நிலுவையில வச்சிருக்காரு. ஆனா எப்படியாவது அடுத்த வருடத்துக்குள்ள இந்த படம் வந்துட்டு வெளியே விட்டுடுவாரு அப்படின்னு எல்லாராலையுமே நம்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதன் முதல் கட்டமாக நம்மளுடைய கமல்ஹாசன் முதல் பாகத்தில் நடந்த andriyaவை போய் இரண்டாம் பாகத்தில் நடிக்கிறதுக்கு ஷூட்டிங்க்கு கூப்பிட்டப்ப andriya வந்துட்டு இல்ல, என்னால வர முடியாது, கால் ஷீட் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசனை அசிங்கப்பத்தி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த டைம்ல நம்மளுடைய andriya அரண்மனை படத்துல நடிச்சு வந்திருந்தாங்க. ஆனா தற்போது இருக்க நிலையே வேறங்க. ஆரம்ப காலகட்டத்துல நம்மளுடைய கமல்ஹாசன் கூப்பிட்டப்ப andriya போல, தற்போது andriyaவுக்கு நடிக்கிறதுக்கு தமிழ்ல ஒரு படம் கூட இல்லைன்னா பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லைங்க, கடந்த சில வருடங்களாக andriya நடித்த ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகவே இல்லை. அரண்மனை படத்தை தொடர்ந்து வெறும் பாட்டுகள் மட்டும்தான் தற்போது பாடி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கோடம்பாக்கத்துல பேசிட்டு இருக்காங்க. கமல்ஹாசன் கூப்பிட்டப்பவே விஸ்வரூபம் டூ படத்தை நடிக்க போயிருக்கலாம் அப்படின்னு தற்போது andriya feel பண்ணி வந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு கோடம்பாக்கத்துல இருக்கவங்க லைட்டா பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.